அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துணை இராணுவ படைப்பிரிவில் ஒன்றான ITBP, அதாவது Indo Tibetan border police force, Indo தீபத்திய எல்லை பாதுகாப்பு படை. இதை பொறுத்த வரைக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், அதாவது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு படைப்பிரிவு தான் இந்த ITBP. இந்த ஐடிபிபியிலேருந்து டெலிகம்யூனிகேஷனுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் 2024க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா sub inspector, head constable, constable போன்ற போஸ்ட் வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஒரு முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வாட்ச் பண்ணுங்கள். நம்முடைய டெலகிராம், வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதற்கு யார் எலிஜிபிள் அப்படின்னா Indian citizen male and female ரெண்டு பேருமே இதுக்கு எலிஜிபிள் தான். இந்த டெலிகம்யூனிகேஷன் சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் பி போஸ்ட்டு கீழே வரும். இது நான் கெஜெட்டட் நான் மினிஸ்ட்ரியல் போஸ்ட்டு கீழே வரும். இதே இது ஹெட் கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிள் இந்த போஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் சி போஸ்ட்டு கீழே வரும். இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 15 நவம்பர் 2024லேருந்து 14 டிசம்பர் 2024 வரைக்கும் ஆன்லைனில் ஓப்பனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் வீடியோவை போடுறேன், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் அண்ட் கேட்டகரி வைஸான வேக்கன்சி எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். இந்த SI டெலிகம்யூனிகேஷன் மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூஆரில் 31 வேக்கண்டும், எஸ்சியில் 12 வேக்கண்டும், எஸ்டியில் 6 வேக்கண்டும், ஓபிசியில் 21 வேக்கண்டும், இடபிள்யூசியில் 8 வேக்கண்டும், டோட்டலாக 78 வேக்கன்சி இருக்குது. ஃபீமேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூஆரில் 6 வேக்கண்டும், எஸ்சியில் 2 வேக்கண்டும், எஸ்டியில் 1 வேக்கண்டும், ஓபிசியில் 4 வேக்கண்டும், இடபிள்யூசியில் 1 வேக்கண்டும், டோட்டலாக 14 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக மேல் அண்ட் ஃபீமேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 92 வேக்கன்சி இருக்குது. அடுத்ததாக ஹெட் கான்ஸ்டபிள் மேல், இதில் யூஆரில் 123 வேக்கண்டும், எஸ்சியில் 50 வேக்கண்டும், எஸ்டியில் 26 வேக்கண்டும், ஓபிசியில் 90 வேக்கண்டும், இடபிள்யூசியில் 36 வேக்கண்டும், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 325 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹெட் கான்ஸ்டபிள் ஃபீமேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூஆரில் 22 வேக்கண்டும், எஸ்சியில் 9 வேக்கண்டும், எஸ்டியில் 5 வேக்கண்டும், ஓபிசியில் 16 வேக்கண்டும், இடபிள்யூசியில் 6 வேக்கண்டும், டோட்டலாக 58 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டோட்டலாக ஹெட் கான்ஸ்டபிளில் பார்த்தீங்க அப்படின்னா 383 வேகன்சி இருக்குது. அடுத்ததாக கான்ஸ்டபிள், இந்த கான்ஸ்டபிள் மேலில் பார்த்தீங்க அப்படின்னா யூஆரில் 19 வேக்கண்டும், எஸ்சியில் 7 வேக்கண்டும், எஸ்டியில் 2 வேக்கண்டும், ஓபிசியில் 11 வேக்கண்டும், இடபிள்யூசியில் 5 வேக்கண்டும், டோட்டலாக 44 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக கான்ஸ்டபிள் ஃபீமேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூஆரில் 3 வேக்கண்டும், எஸ்சியில் 1 வேக்கண்டும், எஸ்டியில் எந்த விதமான வேக்கன்சியும் கொடுக்கல. ஓபிசியில் 2 வேக்கண்டும், இடபிள்யூசியில் 1 வேக்கண்டும், டோட்டலாக 7 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க ஃபீமேலுக்கு. டோட்டலாக இந்த கான்ஸ்டபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 51 வேக்கன்சி இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்த டெலிகம்யூனிகேஷன் ரெக்ரூட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 526+ வேகன்சிஸ் வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பே ஸ்கேல். பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் சப் இன்ஸ்பெக்டர் டெலிகம்யூனிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 6ல் 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் பே பண்ணுவாங்க. அடுத்ததாக ஹெட் கான்ஸ்டபிள், இதுக்கு லெவல் 4ல் 25,500லேருந்து 81,100 வரைக்கும் பே பண்ணுவாங்க. அடுத்ததாக கான்ஸ்டபிள், இது லெவல் 3ல் 21,700லேருந்து 69,100 வரைக்கும் பே பண்ணுவாங்க. இதுதான் உங்களுக்கான பே ஸ்கேல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் சப் இன்ஸ்பெக்டருக்கு 20 வயதுலேருந்து 25 வயதுக்குள்ளே இருக்கணும். ஹெட் கான்ஸ்டபிளுக்கு 18 வயதுலேருந்து 25 வயதுக்குள்ளே இருக்கணும். கான்ஸ்டபிளுக்கு 18 வயதுலேருந்து 23 வயதுக்குள்ளே இருக்கணும். இதான் உங்களுக்கான ஏஜ் லிமிட். அதே மாதிரி உங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி ட்ரை பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் சப் இன்ஸ்பெக்டர் இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா bachelor degree science with physics, chemistry and mathematics இந்த மாதிரியான ஏதாவது சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். இல்லை அப்படின்னா நீங்கள் IT, computer science, electronics and communication, electronics and instrumentation இது மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். இல்லை அப்படின்னா நீங்கள் பேச்சுலர் இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். இல்லை நீங்கள் பிஇயில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் அல்லது instrumentation, computer science, electrical or information technology இதில் நீங்கள் முடிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட் கான்ஸ்டபிள். இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th plus 12th சிஸ்டமேட்டிக்கில் நீங்கள் படிச்சிருக்கணும். 12th physics, chemistry, mathematics இந்த மாதிரியான சப்ஜெக்டை நீங்கள் எடுத்து படிச்சிருக்கணும். இந்த சப்ஜெக்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 45% மார்க்கை நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அப்படின்னா தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். இல்லை நீங்கள் 12th complete பண்ணல, 10th தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 10th முடிச்சுட்டு 2 இயர்ஸ் ஐடிஐ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான். அதில் எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் ஆர் கம்ப்யூட்ரு இந்த மாதிரியான சப்ஜெக்டை நீங்கள் எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா எலிஜிபிள். 10th முடிச்சுட்டு டிப்ளமோ 3 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன் ஆர் இன்ஸ்ட்ருமேஷன் அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ், information technology, electrical இந்த மாதிரியான சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். அடுத்ததாக கான்ஸ்டபிள். கான்ஸ்டபிளுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மெட்ரிகுலேஷன், அதாவது நீங்கள் 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். டிசரபிள் குவாலிஃபிகேஷன், இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் ஓகே தான், இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. டிப்ளமோ அல்லது ஐடிஐ சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். இல்லை நீங்கள் 10th மட்டும்தான் முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். டிகிரி ஹோல்டராக இருந்து நீங்கள் டெலிகம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 மார்க்ஸ் போனஸ் இருக்கும். இதே இது டிப்ளமோவில் இதே டெலிகம்யூனிகேஷன் அண்ட் எலக்ட்ரானிக் நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 மார்க்ஸ் கிடைக்கும். ஐடிஐயில் நீங்கள் டெலிகம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா 2 மார்க்ஸ் கிடைக்கும். இதுதான் உங்களுக்கான போனஸ் மார்க். அதே மாதிரி என்சிசிக்கு எவ்வளோ மார்க் இருக்குது அப்படின்றத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா சப் இன்ஸ்பெக்டர். இந்த சப் இன்ஸ்பெக்டருக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 14/12/1999லேருந்து 14/12/2004க்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணும். அப்படி நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஹெட் கான்ஸ்டபிளுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 14/12/1999லேருந்து 14/12/2006க்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள். அடுத்ததாக கான்ஸ்டபிளுக்கான ஏஜ் லிமிட், இது வந்து 14/12/2001லேருந்து 14/12/2006க்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணும். அப்படி நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். அதே மாதிரி இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இந்த ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷனை நீங்கள் அப்ளை பண்ண முடியும். பேஸ் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் எஸ்டி கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் SI க்கு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக 77 சென்டிமீட்டர் இருக்கணும். 5 சென்டிமீட்டர் எக்ஸ்பென்சிவ் பண்ணி 82 சென்டிமீட்டர் இருக்கணும். இதே இது ஹெட் கான்ஸ்டபிள் அண்ட் கான்ஸ்டபிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக 76 சென்டிமீட்டர் இருக்கணும். 5 சென்டிமீட்டர் எக்ஸ்பென்சிவ் பண்ணி 81 சென்டிமீட்டர் இருக்கணும். ஹைட்டை பொறுத்த வரைக்கும் மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 162.5 சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேலுக்கான ஹைட்டை பொறுத்த வரைக்கும் 150 சென்டிமீட்டர் இருக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான். மற்ற கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கான SI க்கான செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 80 சென்டிமீட்டர் நார்மலாக இருக்கணும். 5 சென்டிமீட்டர் நீங்கள் எக்ஸ்பென்சிவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹெட் கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே சேம் தான், 80 சென்டிமீட்டர் நார்மலாக இருக்கணும். 5 சென்டிமீட்டர் எக்ஸ்பென்சிவ் பண்ணி 85 இருக்கணும். மேலுக்கான ஹைட்டை பொறுத்த வரைக்கும் 170 சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேலுக்கான ஹைட்டை பொறுத்த வரைக்கும் 157 சென்டிமீட்டர் இருக்கணும். இதுதான் உங்களுக்கான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட். இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சப் இன்ஸ்பெக்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 100 மீட்டர் ரேஸை மேலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 16 செகண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா 18 செகண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி 1.6 கிலோமீட்டர் ரன்னிங்கை பார்த்தீங்க அப்படின்னா மேல் வந்து 7 மினிட் 30 செகண்ட்ஸில் கம்ப்ளீட் பண்ணணும். இதே ஃபீமேல் பார்த்தீங்க அப்படின்னா 800 மீட்டர் ரன்னிங்கை 4 மினிட் 45 செகண்ட்ஸ்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும். அடுத்ததாக ஹெட் கான்ஸ்டபிள் அண்ட் கான்ஸ்டபிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1.6 கிலோமீட்டர் ரன்னிங்கை மேல் வந்து 7 மினிட் 30 செகண்ட்ஸ்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும். ஃபீமேல் வந்து 800 மீட்டர் ரன்னிங்கை 4 மினிட் 45 செகண்ட்ஸ்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும். அதே மாதிரி 11 ஃபீட் லாங் ஜம்ப் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 சான்சஸ் கொடுப்பாங்க மேலுக்கு. ஃபீமேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 9 ஃபீட் லாங் ஜம்ப் வந்து இருக்கும். இதுக்குமே 3 சான்சஸ் இருக்குது. மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3.5 ஃபீட் ஹை ஜம்ப் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 சான்சஸ் இருக்குது. ஃபீமேலுக்கு 3 ஃபீட் ஹை ஜம்ப் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 சான்சஸ் இருக்குது. இதை எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக முடியும். இதுதான் உங்களுக்கான ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட். இந்த பேஸ் 1 கம்ப்ளீட் பண்ண கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் 2வில் உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் 100 மார்க்ஸ், அதாவது 100 மதிப்பெண்களுக்கு நடைபெறும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா OMR based அல்லது கம்ப்யூட்டர் பேஸ்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ரெக்யூர்மெண்ட் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்களோ அதான். ஒருவேளை OMRலேயும் இருக்கலாம், இல்லை கம்ப்யூட்டர் பேஸ்டாகவும் இருக்கலாம் அப்படின்றதான் அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சிலபஸ். சப் இன்ஸ்பெக்டருக்கான சிலபஸை பொறுத்த வரைக்கும் பேப்பர் 1, பேப்பர் 2 அப்படின்ற மாதிரி இருக்கும். பேப்பர் 1 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். இது வந்து கிராஜுவேட் லெவலில் தான் இருக்கும். இந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மதிப்பெண் அப்படின்ற அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய எக்ஸாம் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 2 மணி நேரங்கள் உங்களுடைய தேர்வு வந்து நடைபெறும். General English or general Hindi இருக்கும். 30 வினாக்கள் 30 மதிப்பெண்களுக்கு. ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் 35 கொஸ்டின்ஸ் 35 மார்க்ஸ். ரீசனிங் எபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் 35 கொஸ்டின்ஸ் 35 மார்க்ஸ். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 100 மதிப்பெண்களுக்கு நடைபெறும் உங்களுடைய தேர்வு. பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். இதுவுமே கிராஜுவேட் லெவலில் தான் இருக்கும். 100 மதிப்பெண்களுக்கு physics, chemistry, maths, electronics, information technology, computer science, electrical, instrumentation and control இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 10 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க 10 மார்க்ஸுக்கு. கம்யூனிகேஷன்ஸ் மட்டும் 20 கொஸ்டின்ஸ் இருக்கும், 20 மார்க்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹெட் கான்ஸ்டபிள். இதுக்கான டோட்டல் கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் 100 கொஸ்டின்ஸ் இருக்கும் 100 மார்க்ஸுக்கு. இதுக்கான லெவலை பொறுத்த வரைக்கும் 10th plus 12th level தான் உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. சிலபஸை பொறுத்த வரைக்கும் general English or general Hindi இருக்கும். 20 வினாக்கள் 20 மதிப்பெண்களுக்கு. ஜென்ரல் அவேர்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா 15 வினாக்கள் 15 மதிப்பெண்களுக்கு. ரீசனிங் எபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் 15 வினாக்கள் 15 மதிப்பெண்களுக்கு. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் 20 வினாக்கள் 20 மதிப்பெண்களுக்கு இருக்கும். கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் 10 வினாக்கள் இருக்கும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 20 வினாக்கள் இருக்கும். டோட்டலாக உங்களுக்கான தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா 100 மதிப்பெண்களுக்கு நடைபெறும். 2 மணி நேரம் உங்களுடைய தேர்வு வந்து நடத்துவாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டபிள். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா 100 மதிப்பெண்களுக்கு உங்களுடைய தேர்வு நடைபெறும். இதற்கான சிலபஸை பொறுத்த வரைக்கும் 10th base பண்ணி தான் உங்களுடைய சிலபஸ் இருக்கும். ஜென்ரல் ஹிந்தி ஆர் இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா 20 வினாக்கள் 20 மதிப்பெண்களுக்கு இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் 25 கொஷின் 25 மார்க்ஸ் இருக்கும். ரீசனிங் எபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் 25 வினாக்கள் 25 மதிப்பெண்களுக்கு இருக்கும். ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் 30 வினாக்கள் 30 மதிப்பெண்களுக்கு இருக்கும். உங்களுடைய தேர்வு வந்து 2 மணி நேரம் நடைபெறும். இதுதான் உங்களுடைய சிலபஸ். இதில் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா பேஸ் 3யில் உங்களுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அவங்க கேட்குறாங்களோ அதெல்லாம் நீங்கள் ஒரிஜினல் ஆர் காப்பி வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் நேரடியாக. பேஸ் 4ல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மெரிட் லிஸ்ட் இருக்கும். அடுத்து உங்களுக்கான மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதில் அன்செலக்ட் ஆகிற கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ மெடிக்கல் எல்லாமே இருக்கும். என்சிசி சர்டிஃபிகேட் ஹோல்டருக்கான மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா 5% மார்க்ஸ் கிடைக்கும். இதே இது என்சிசி பி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா 3% மார்க் கிடைக்கும். என்சிசி ஏ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா 2% மார்க் உங்களுக்கான போனஸ் மார்க் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் https://recruitment.itpolice.nic.in அப்படின்றதான் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட். இதில் போய் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இந்த ஒரு அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 15 நவம்பர் 2024லேருந்து 14 டிசம்பர் 2024 வரைக்கும் இந்த ஒரு அப்ளிகேஷன் ஆன்லைனில் ஓப்பனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளை வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சப் இன்ஸ்பெக்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா 200 பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது ஹெட் கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிளுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் 100 ருபி பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸை நீங்கள் எப்படி பே பண்ண முடியும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது எஸ்சி, எஸ்டி, எக்ஸர்வீஸ்மேன், ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் நான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நான் கொடுத்துட்டேன் கம்ப்ளீட்டாக. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான தகவலையும் நான் கொடுக்குறேன். இந்த ஒரு ரெக்யூர்மெண்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுற how to apply வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இது போன்ற தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.